இந்த சேனல் ஓவியத்தின் மீதான எங்களுடைய சொந்த கருத்து புரிதலை அடிப்படையாக கொண்டது. ஓவியத்தை பற்றிய எங்களுடைய புரிதலையும் அனுபவத்தையும் இந்த சேனலின் மூலமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதே எங்களுடைய நோக்கம். இந்த சேனலுக்கான உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள்.
Welcome to Chithiram Drawing Studio. இன்றைக்கி நாம் vegetable drawing part டூவில் இந்த ஆனியனை தான் வரைய போகிறோம். முதல்ல இந்த ஆனியனை நம்ம ஃபார்ம் பண்ணிக்கலாம். இப்போது ஃபார்ம் பண்ணுறதுங்கிறது என்ன அப்படிங்கிறதுக்கான வீடியோ நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம். ஃபார்ம் பண்ணுறதுங்கிறது என்ன அப்படின்னா, இந்த ஆனியனோட அவுட்லைன் ஒரு அப்ராக்சிமேட்டாக அனுமானத்தின் அடிப்படையில் இதுக்குள்ளே தான் இருக்க போகுது அப்படிங்கிறத வரைகிறதுக்கு தான், கெஸ் பண்ணி வரைகிறது தான் இந்த ஃபார்ம் பண்ணுறது. இப்போ இதுக்குள்ளெல்லாம் இவ்வளோ தூரம் தான் இருக்குது, இவ்வளோ டிஸ்டன்ஸில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம பிரிச்சுக்கலாம். இப்படி பிரித்ததுக்கப்புறம், இப்படி ஃபார்ம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் தான் நம்ம சரியான லைன் எது அப்படிங்கிறத drawing பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஃபார்ம் தான் பண்ணுறோம். இப்போது இப்படி ஃபார்ம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம சரியான லைன் எது அப்படிங்கிறத கரெக்டாக நம்ம இது இங்கே வரைஞ்சிக்கலாம். இப்போது இந்த வெட்டப்பட்ட பாதி ஆனியனோட அவுட்லைன் தான் இப்போ நம்ம வரைகிறோம். இந்த லைன் இப்படி வளைஞ்சு கீழே வந்து இங்கே முடியுது. இதே போல் ரைட் சைடில் உள்ள அவுட்லைனும் இங்கேருந்து இங்கே வந்து கீழே ஜாயிண்ட் ஆகிடுது. இப்போ அரைவட்டமாக நம்மளுக்கு கிடைக்கிது, ஓவல் ஷேப்பில் இருக்குது. இப்போது இந்த பேர் முழு வெங்காயத்துக்கான அவுட்லைன் இவ்வளோ தூரம் வட்டமாக ரவுண்டாகவே இருக்குது. இங்கே ஷேடோ விழுவுது, இங்கேயும் இவ்வளோ தூரத்தில் நம்மளுக்கு ஷேடோ இருக்குது. அதை நம்ம drawing பண்ணிக்கலாம். இப்போ இதோட வால்யூம் இந்த டைரெக்ஷனில் ரைட் சைடு மேலே பார்த்த மாதிரி இந்த onion இருக்குது, அதோட வால்யூம் இது.
ஒரு பொருளை எப்படி த்ரீ டைமென்ஷனில் drawing பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான தமிழ் முழு விளக்க வீடியோவும் இதில் இருக்குது. இதை நீங்கள் பார்த்துக்கலாம்.
இப்போ வந்து நம்ம drawing பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்தது நம்ம இதில் வந்து Light an shade பண்ண போகிறோம். இப்போ Light an shade பண்ணுறதுக்கு எனக்கு தேவையில்லாத டிஸ்டர்ப் பண்ணுற லைன்ஸ் எல்லாம் நான் அழிச்சிட்றேன். அழிச்சதுக்கப்புறம் இப்போது Light an shade பண்ணுறதுக்கு முன்னாடி லைட் எங்கெங்கெல்லாம் விழுதுங்கிறத நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணதுக்கப்புறம் அந்த லைட்டை விட்டுட்டு மற்ற எல்லா இடத்துலையும் நான் முழுசாக ஒரு டோன் பண்ணிக்கிறேன்.
இந்த பக்கம் அவுட்லைன் நான் போட்டுக்கிறேன். இதில் பென்சிலோட பட்டையான பகுதியை விட்டுட்டு ஒரு பக்கம் சாய்ச்சி அதோட கார்னரில் இழுத்தோம் அப்படின்னா எனக்கு ஒரு பக்கம் ஷார்ப்பாகவும் இந்த இந்த பகுதியில் எனக்கு பிளராகவும் கிடைக்கும். இந்த பிளரான பகுதியை நான் வந்து அந்த முழு வெங்காயம் அந்த பகுதியில் நான் ஃபுல்லாக மெர்ஜ் பண்ணி விட்டுறேன். அப்போது அது எனக்கு பின்னாடி போயிடும். ஆட்டோமேட்டிக்காக அந்த பாதி வெங்காயங்கிறது ஃப்ரண்ட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போது இந்த ஆனியனில் நம்ம Light an shade பண்ணும்போது அதுக்கான வால்யூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அதோட வால்யூம்லேயே நம்ம Light an shade பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வால்யூம்லேயே நம்ம Light an shade பண்ணும்போது தான் நம்மளுக்கு அந்த படம் தத்ரூபமாக தெரியும். இப்போ மேல் பகுதியில் நான் அவுட்லைன் போடுறதுக்கு பென்சிலோட பட்டையான பகுதியிலேருந்து மேல் பக்கம் அந்த ஷார்ப்னர் ஷார்ப்பாக இருக்கிற பகுதியில் பென்சிலை வச்சு அழுத்தி லைன் பண்ணிக்கிறேன். அப்போ எனக்கு அவுட்லைன் ஷார்ப்பாகவும் உள் பக்கம் வந்து பிளராகவும் இருக்குது. அந்த பிளர் சைடு உள்ளதில் நான் உள் பக்கம் மெர்ஜ் பண்ணி விட்டுறேன். அப்போது எனக்கு ஆட்டோமேட்டிக்காக அவுட்லைனுங்கிறது ஷார்ப்பும் இன்னர் சைடு வந்து ஸ்மூத்தாக எனக்கு ஷேடிங்க்கு மெர்ஜ் பண்ணுற மாதிரியான ஒரு தன்மையோட ஷேடிங் கிடைக்கும். இந்த பகுதியிலலாம் ஆனியனில் எப்படி இருக்குது அப்படின்னா அதோட வரம்பு, ஆனியனோட வரம்பு கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக கோடு கோடாக நீளமாக தெரிகிற மாதிரியே இருக்குது. நம்ம அதுக்கான ஸ்பேஸையும் விட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி லைட்டிங்கும் விட்டுட்டு இடையில இடையில நம்ம ஷேடிங் பண்ணிக்கலாம். அப்போது டார்க் வைக்கும்போது எனக்கு லைட்டாக உள்ள பகுதி எனக்கு இந்த மாதிரி கோடாக எனக்கு அதோட வரம்பாகவே தெரியும். இப்போது நம்ம வச்சுருக்கிற ஃபோட்டோகிராஃபில் நம்மளுக்கு வந்து கீழே வந்து ரிஃப்ளெக்ட் லைட்டுங்கிறது கிடையாது. ஆனால் இந்த பகுதியிலேருந்து நம்ம கீழே ரிஃப்ளெக்ட் லைட் ஒன்று விட்டுக்குவோம். இதுதான் நாம் வரைகிற படத்தை அழகாக காட்டும். இந்த பகுதியில் வெங்காயத்தோட காம்பு பகுதியிலேருந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு டார்க் ஒன்று வருது. இந்த டார்க் நம்ம இந்த இடத்துல விட்டுக்கிட்டே வரோம். ஷேட் பண்ணிக்கலாம். இந்த டார்க் இங்கேருந்து கீழே வந்து இங்கே மெர்ஜ் ஆகிடுது.
இந்த பகுதியில் இந்த டார்க்கை ஜாஸ்தி பண்ணால் தான் முன்னாடி இருக்கிற இந்த onion இது ரொம்ப ரிலீஃப் ஆகி வெளியில் தெரியும்.
நாம் Light an shade பண்ணுறதுக்கு முன்னாடி கவனிக்க வேண்டிய ஏழு டோன்ஸ் இருக்குது. அந்த ஏழு டோன் என்ன அப்படிங்கிறதுக்கான தமிழ் முழு விளக்க வீடியோவும் இதில் இருக்குது. இதையும் நீங்கள் பார்த்துக்கலாம்.
இப்போது நம்ம இஷ்டத்துக்கு இதுக்கான ஷேடிங் பண்ண வேண்டாம். அதோட வால்யூம் எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கிட்டு அதோட வால்யூம்லேயே நம்ம ஷேட் பண்ணிக்கிட்டே வரலாம். இப்போ இந்த பகுதியில் எனக்கு வந்து டார்க் ஜாஸ்தியாகவே இருக்குது. அதனால் இந்த பகுதியில் மட்டும் நான் டார்க்கை ஜாஸ்தி ஏற்றிக்கிட்டே இருக்கிறேன். இப்போது இந்த பகுதியிலேருந்து நான் இதோட வால்யூமில் டார்க் ஏற்றிக்கிட்டே வரேன். இப்போது இடையில இடையில அந்த ஆனியனுக்கான ஒரு சில வரம்புகள் இருந்துக்கிட்டே இருக்குது. அது வந்து லைட்டாக இருக்குது. இப்போது அந்த லைட்டை மட்டும் தேவையான அளவு நான் விட்டுட்டு மற்ற சைடு ஃபுல்லாகவே நான் ஒரு டார்க் அடிக்கிறேன். இந்த டார்க் அடிக்கும் பட்சத்தில் அவுட்லைனுக்கு ஒட்டினாப்பில் ஒரு ரிஃப்ளெக்ட் லைட்டும் ஒன்று விட்டுடுறேன். ஒரிஜினல் இமேஜில் வந்து நம்மளுக்கு அந்த இடத்துல ரிஃப்ளெக்ட் லைட் இல்லை. ஆனால் நம்ம வரைகிற படத்தில் ரிஃப்ளெக்ட் லைட்டை விட்டால் தான் அழகாக இருக்கும். முழு ஆனியனோட மேல் சைடு உள்ள அவுட்லைன் ரொம்ப டார்க்காகவே இருக்குது. அந்த டார்க்கை ஒட்டினாப்பில் மிடில் டோன் வந்துகிட்ருக்கு. இந்த மிடில் டோன் நம்மளுக்கு தேவையான அளவு வச்சுட்டு அதுக்கு முன்னாடி அந்த வெங்காயத்தோட காம்போட தண்டில் லைட்டு லைட் வந்து ஹெவி லைட்டாகவே இருக்குது. அந்த ஒயிட்டுக்கான ஏரியாவை மட்டும் விட்டுட்டு மற்ற சைடு தேவையான அளவு டார்க் ஏற்றிக்கிட்டே வரலாம். இப்போது இந்த இடத்துலையும் நம்ம வால்யூம்க்கு ஏற்ற மாதிரி மட்டுமே தான் நம்ம லைட் அண்ட் ஷேட் பண்ணணும். இப்போது சின்ன சின்ன இடம் இடமா இருந்தாலுமே அந்த இடத்துக்கான லைட்டை விட்டுட்டு மற்ற சைடு ஃபுல்லாகவே ஒரு டோன் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி நம்ம கொடுக்குற சின்ன சின்ன டீட்டெயில் தான் நம்ம படத்தை அழகாக காட்டுறதுக்கு முழு சப்போர்ட் பண்ணும். இப்போது இந்த பகுதி லைட்டில் வந்து சேர்கிற பகுதி இங்கேருந்து பின்னாடி சைடு நம்ம இழுக்கக்கூடாது. அவுட்லைன்லேருந்து முன்னாடி சைடு நம்ம டோன் பண்ணிட்டு வரணும். அப்போ தான் ஒரு ஸ்மூத்னஸான ஒரு லைட்டில் வந்து நம்மளால் மெர்ஜ் பண்ண முடியும். இந்த லைட்டில் உள்ள ஏரியாவை பண்ணுறப்போ மட்டும் நம்ம பென்சிலை ரொம்ப லைட்டாகவே யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா டார்க் யூஸ் பண்ணிடக்கூடாது. இப்போது இந்த தண்டு பகுதிங்கிறதுனால நம்மளுக்கு மீடியம் டோன் தான் இருக்குது. அதனால இங்கே தாராளமாக அங்கே பேப்பர் ஒயிட்டும் கிடையாது. அதனால் ஃபுல்லாகவே நம்ம ஒரு மிடில் டோன் வச்சுக்கலாம். இப்போ டார்க் எங்கெங்கே தேவை அப்படிங்கிறத பார்த்து பார்த்து சின்ன சின்ன டீட்டெயிலுங்கிறதுனால நம்ம கொஞ்சம் கவனமாக தான் பண்ணணும்.
இந்த காம்பு பகுதிங்கிறதுனால அது கொஞ்சம் பள்ளத்துலேருந்து நடுப்பகுதி மட்டும் கொஞ்சம் உப்பலாக இருக்குது. அதை பார்த்துக்கலாம். பார்த்துக்கிட்டு நம்மளுக்கு என்ன லைட்டு தேவையோ அந்த லைட்டை விட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி சின்ன சின்ன அந்த டெப்த்து வச்சு, டெப்த்துங்கிறது டார்க்கை சொல்கிறேன், அந்த டார்க் வச்சு இந்த காம்பு பகுதியை நம்ம முடிக்கலாம். இந்த அவுட்லைன் இருக்கிற பகுதி நம்மளுக்கு டார்க்காகவே இருக்குது. இந்த டார்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த லைட்டுக்கு வரும்போது ஸ்மூத் பண்ணலாம். இப்போது நம்மளுக்கு டீட்டெயிலை மிஸ் பண்ணிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக டார்க் எங்கே தேவையோ அங்கெல்லாம் மைல்டாக ஏற்றிக்கிட்டே வரலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன இடத்துல டீட்டெயில் பண்ணுறதுங்கிறது நம்மளுக்கு கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும். அதனால் கவனமாகவும் கொஞ்சம் பொறுமையாகவும் பண்ணணும். ஏன்னா இந்த இடம் தான் நம்மளுக்கு அதிக நேரத்தை எடுக்கும். இப்போது இந்த காம்போட நடுவில் உள்ள டீட்டெயிலுக்கெல்லாம் இருக்கிற மாதிரி நம்மளுக்கு ஷேடோவில் மட்டும் காட்ட தெரிஞ்சாலே போதுமானது. அதுக்கு நம்மளுக்கு லைட் அண்ட் ஷேடுங்கிறது கொஞ்சம் கிளியராக கிளாரிட்டியாக இருந்தால் மட்டுமே தான் அதை பண்ண முடியும். இந்த லைட்லேருந்து டார்க்குக்கு மிங்கிள் பண்ணிடுறோம். இப்போது இந்த பகுதியில் எனக்கு வந்து டார்க் இன்னும் ஜாஸ்தியாக தேவைப்படுது. அதனால் டார்க்கை ஃபுல்லாகவே ஏற்றிக்கலாம். ஆனால் எவ்வளோ டார்க் ஏற்றினாலும் இந்த லைட்டில் நம்ம ஒர்க் பண்ணாலும் அந்த பகுதியில் வந்து மறக்காமல் அந்த ஆனியனோட வால்யூம்லேயே தான் நம்ம பென்சில் வந்து ரன் ஆகிக்கிட்டு இருக்கணும். இப்போ வந்து இந்த பாதி வெங்காயத்தோட நுனி பகுதியில் ஒர்க் பண்ணலாம். அந்த பகுதி மட்டும் தான் இதில் கொஞ்சம் மேலே டார்க்காக இருக்குது.
Light and ஷேடு பண்ணுறது எப்படி அப்படிங்கிறதுக்கான தமிழ் முழு விளக்க வீடியோவும் இதில் இருக்குது. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாகவே பார்த்துக்கலாம்.
இப்போ இந்த பகுதியில் நம்மளுக்கு மீடியமான ஒரு டார்க் ஒன்று வச்சு விட்டுட்டு இந்த இடத்துல மட்டும் நம்ம டார்க் ஜாஸ்தியாகவே வைக்கிறோம். ஏன்னா அதுதான் இந்த பகுதியில் கொஞ்சம் பள்ளம். அதுக்கப்புறம் இந்த ஒவ்வொரு லேயரோட அந்த வரிசை பிரிகிறதுனால நம்மளுக்கு அந்த வரிசையில் மட்டுமே டார்க் இருக்குது. இந்த இடத்துலலாம் நம்மளுக்கு நல்லாவே டார்க் இருக்குது. போதுமான அளவு டீட்டெயிலை காட்டுறதுக்கு ஷேடில் வந்து அந்த இடத்துல இருக்கிற மாதிரி பட்டதும் படாததுமாக டார்க்லேருந்து லைட் வச்சுருங்க. இப்போ இந்த பகுதியிலலாம் இந்த லேயருக்கான பகுதியை நம்ம பிரித்து விட்டுட்டு இந்த அவுட்லைன் சைடு வருவோம். இந்த அவுட்லைன் சைடு வந்து கொஞ்சம் மீடியமான டார்க் தான் இருக்குது, ரொம்ப ஹெவி டார்க்லாம் இல்லை. இப்போது அவுட்லைனுங்கிறது வந்து நம்மளுக்கு ஷார்ப்பாக இருக்கிற மாதிரியே வச்சு விட்ருங்க. இந்த அவுட்லைனும் ஷார்ப்பாகவே இருக்கட்டும். இந்த அவுட்லைனை கீழே நம்ம மெர்ஜ் பண்ணி விட்ருவோம். இப்படியே கீழே மெர்ஜ் பண்ணிடலாம். இப்போ மேல் சைடுங்கிறது நம்மளுக்கு கட்டாக இருக்கும். இப்போ அதே போல் இந்த காம்பு பகுதி, இந்த பகுதி நம்மளுக்கு தேவையான அளவு ஒரு டார்க் வச்சு போதுமான ஷேடு கீழே பண்ணிடலாம். இப்போ இந்த பகுதியில் எனக்கு இங்கே தான் டார்க் ஜாஸ்தியாகவே இருக்குது. அதனால் இங்கே தேவையான அளவுக்கு டார்க்கையும் வச்சு நான் முடிச்சிடுறேன். இந்த அவுட்லைனை மட்டும் கீழ் உள்ள அவுட்லைனில் கொஞ்சம் ஷார்ப்பாகவே எடுத்துக்கலாம். இந்த பகுதியிலனா நம்மளுக்கு காம்பு பகுதி மட்டும்தான் டார்க்காக இருக்குது. மற்றபடி ஆனியனோட பின்னாடி சைடு கட் பண்ணதுக்கு பின்னாடி சைடு நம்மளுக்கு மீடியம் டோன் மட்டும்தான் இருக்குது. இந்த பகுதியில் எனக்கு மீடியம் டோன் தான் இருக்குது. அவுட்லைனை மட்டும் ஒரு ஷார்ப் வச்சுட்டு கீழே மெர்ஜ் பண்ணி விட்டுறேன். இது வந்து மீடியம் டோனில் மெர்ஜ் பண்ணால் போதும். இப்போது இந்த சைடு ஒவ்வொரு பிரான்ச்சுக்கான லேயருக்கான அவுட்லைன் போட்டுட்டு இதை வந்து உள் பக்கம் வந்து நம்ம மெர்ஜ் பண்ணிக்கலாம். அப்போ தான் உள்ளேருந்து வெளியில் வர ஃபீல் நமக்கு கிடைக்கும். இதை நேராக கொண்டுட்டு வந்து இந்த இடத்துல மெர்ஜ் பண்ணி விட்டுறலாம். இப்போது ரெண்டாவது லேயர் இங்கேருந்து எடுத்துக்கலாம். இது இங்கேருந்து இவ்வளோ டிஸ்டன்ஸில் இந்த அவுட்லைன் மட்டும் டார்க்காகவே இருக்கட்டும். இதை இழுத்துட்டு வந்து இந்த இடத்துல கனெக்ட் பண்ணிக்கலாம். நேராக இந்த இடத்துல கனெக்ட் பண்ணிடலாம். இதை வந்து உள்பக்கம் நம்ம மெர்ஜ் பண்ணலாம். இதை வந்து வெளிப்பக்கம் மெர்ஜ் பண்ண வேண்டாம். மெர்ஜ் பண்ணால் அதோட மிங்கிள் ஆகிடும். இந்த மாதிரி ஒவ்வொரு லேயரையுமே இப்போ இதை வந்து உள் பக்கமே நான் மெர்ஜ் பண்ணுறேன். லைட்டாக ஒயிட்டு மட்டும் இந்த பார்டர்கிட்ட விட்டுறேன். அப்போ தான் இந்த பார்டருக்கும் அந்த பார்டருக்கும் நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும்.
இப்போது இந்த லேயருக்குள்ளேருந்து நான் ஒரு டார்க் லைன் போட்டுட்டு உள் பக்கம் வந்து இதை மெர்ஜ் பண்ணி விட்றேன். அல்லது நம்ம இமேஜில் இருக்கிற மாதிரி உள் பக்கம் லைன் வந்து டார்க்கும் அந்த டார்க்கை லைட்டாக கரைச்சிட்டு வந்து லைட்டில் விட்டுறலாம். அப்படி விட்டால் கூட நம்மளுக்கு இந்த ஃபீல் எடுத்துட முடியும். இப்போது இந்த லைன்லேயும் நம்மளுக்கு டிஸ்டன்ஸை மட்டும் கரெக்டாக கீப்பப் பண்ணி அவுட்லைன் drawing பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே மெர்ஜ் பண்ணால் போதும். இப்போ லைட்டு எங்கே தேவையோ அந்த லைட்டை மட்டும் கரெக்டாக கொஞ்சோண்டு விட்டுட்டு போயிடலாம். இப்போது டார்க்கு எப்போனாலும் நம்மளுக்கு தேவையான பகுதியில் அல்லது முடிக்கும் போது அதில் நம்மளுக்கு தேவை அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நம்ம டார்க் எப்போ வேணாலும் ஏற்றிக்கலாம். இப்போது இந்த பகுதியிலலாம் நான் ஷார்ப் லைனே போடல. ஷார்ப் லைன் ஒரு பக்கம் போட்டாலும் ஒரு பக்கம் உள் பக்கம் வந்து அதை மெர்ஜ் பண்ணி விட்டுறேன். மெர்ஜ் பண்ணிவிட்டு அதோட எட்ஜில் மட்டும் ஒயிட் இருக்கிற மாதிரி நான் இதை மெர்ஜ் பண்ணிடுறேன். இப்போது நம்ம வரையும் போது ஒரு பெரிய ஏரியாவாக இருந்தால் கூட அதை நம்ம ஈஸியாகவே கவர் பண்ணி முடிச்சிடலாம். ஆனால் இந்த மாதிரி பக்கம் பக்கம் சின்ன ஏரியாவாக இருக்கிறதுனால இதுக்கு நான் ஷேடும் பண்ணி அதுக்கு அவுட்லைன் drawing பண்ணி இதை முடிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் ஜாஸ்தியாக தான் ஆகும். அதனால் இந்த ஏரியாவை மட்டும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும். அதே சமயம் இது ஒன்று ஒன்றுக்குமான நம்மளுக்கு டிஸ்டன்ஸ் எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம கணக்கிட்டு தான் இதை நம்ம வரையணும். இப்போ வந்து நம்ம ஓரளவு முடிச்சிட்டோம். இப்போ முடிச்சுட்டு ஓரளவு பார்க்கும்போது நம்மளுக்கு டார்க் எங்கெங்கே தேவை அப்படிங்கிறது தோணுதோ அந்த பகுதி எல்லா பகுதியிலையுமே நம்ம டார்க் ஏற்றிக்கிட்டே வரலாம். நம்ம அங்கே பார்க்குற மாதிரி இமேஜில் இருக்கிற மாதிரி தேவையான அளவுக்கு டார்க் நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம படத்தை முடிச்சுக்கலாம். நம்ம எப்பயுமே ஒரு டார்க்காக உள்ள பொருளை வந்து கொஞ்சம் ஈஸியாகவே வரைஞ்சிட முடியும். ஆனால் லைட்டாக ஒயிட்டு ஜாஸ்தியாகவோ அல்லது லைட்டு ஜாஸ்தியாகவோ இருக்கிற பொருளை நம்ம வந்து ஷேடு பண்ணுறது வந்து கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதுக்கு வந்து நமக்கு ஷேடு பண்ணுறதுக்கான பயிற்சி நம்ம வந்து கண்டிப்பாக எடுத்து தான் ஆகணும். கம்பல்சரி எல்லாருமே ஷேடு பண்ணுறதுக்கான பயிற்சியை நம்ம எடுத்துக்கணும்.
நம்ம Light and shade பண்ணுறதுக்கான பயிற்சியை எடுக்கிறதன் மூலமாக நம்ம பென்சிலையும் பேப்பரையும் புரிஞ்சிக்க முடியும். பென்சிலை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டால் மட்டுமே தான் நம்ம நினச்ச மாதிரியான எந்த பொருளாக இருந்தாலும் ஈஸியாக Light and shade பண்ண முடியும். இப்போ வந்து நம்ம ஷேடோ வரைகிறோம். இந்த ஷேடோ வந்து ரொம்ப டார்க்காலாம் இல்லை, ஒரு மீடியமான மிடில் டோனில் தான் இதோட ஷேடோஸ் அமைஞ்சிருக்கு. அதனால் ரொம்ப அழுத்தி பண்ணாமல் ஒரு மீடியமான டோனில் நம்ம ஷேடோவை வச்சு முடிக்கலாம்.
வரையறதுக்கு முன் கவனிக்க வேண்டிய ஆறு விஷயங்கள் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறதுக்கான தமிழ் முழு விளக்க வீடியோவும் இதில் இருக்குது. இதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
இப்போது நம்ம இந்த இடத்துல நம்மளுக்கு தேவையான டார்க் அவுட்லைன்லேருந்து உள்ளே இருக்கிற டீட்டெயில் வரைக்கும் நம்ம லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றிக்கலாம். இப்போ டீட்டெயில் காட்டுறதுக்கு வந்து ஷேடில் வந்து லைட்டாக இருக்கிற மாதிரி காட்டினா போதுமானது. இப்போது இந்த பகுதியில் நம்மளுக்கு டார்க் எங்கே தேவை அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு தேவையான பகுதியில் மட்டும் டார்க்கை ஏற்றி முடிக்கலாம். இப்போது இந்த பகுதியில் லைட்டு இருந்தாலுமே எல்லாமே பேப்பர் ஒயிட்டு கிடையாது. அதனால் அந்த லைட்டெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுற விதமாக நம்மளுக்கு தேவையான இடத்துல நம்ம ஷேடு பண்ணி லைட்டை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஞாபகமாக ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவே இருந்தது அப்படின்னா நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் ஞாபகமாக ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் இதோட தொடர்ச்சியான வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். நன்றி.